அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் நம்ம வந்து ஒரு பின்ன எண்ணை தசம எண்ணாக எப்படி மாற்றணும்னு பார்க்க போகிறோம். அதே போல் தசம எண்ணை எப்படி பின்னமாக மாற்றணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான முறையில் நம்ம இந்த வகுப்பறையில் பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கி மூணு கீழ் ஐந்து அப்படின்னு ஒரு எண் இருக்குது. இதில் மூன்று வந்து தொகுதி, சரிதானா? ஐந்து வந்து பகுதி. இந்த பகுதியை வந்து பத்தாகவோ நூறாகவோ ஆயிரமாகவோ நம்மளால் மாற்ற முடியும்னா நம்ம ஈஸியாக அந்த கணக்கு செஞ்சிடலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்துங்கிற எண்ணை நம்ம என்ன செய்ய முடியும்? பத்தாக மாற்ற முடியும். அப்போ எதை கொண்டு பெருக்கினாக்கி அது பத்தாக மாறும்? ரெண்டை கொண்டு பெருக்கணும்னா பத்தாக மாறும். ஒரு பின்ன எண்ணினுடைய பகுதியை ரெண்டால் பெருக்கும்போது தொகுதியையும் ரெண்டால் பெருக்கினாதான் அதனுடைய மதிப்பு வந்து மாறாது. அதனால நம்ம என்ன செய்யணும்னா இதனுடைய பகுதியை ரெண்டால் பெருக்கும்போது பத்து கிடைக்கி இதனுடைய தொகுதியையும் நம்ம ரெண்டால் பெருக்குதோம். அப்போ மூணு ரெண்டு ஆறு. இப்போ எளிமையாக ஆறுங்கிற நம்பரை பத்தால் வகுக்கும்போது நம்ம சின்ன வகுப்பு வரையிலே பார்த்துருப்போம், பத்தை கொண்டு வகுக்கணும். பெருக்கணும்னாக்கி வலது பக்கம் ஒரு பூஜ்ஜியம் சேர்க்கணும்னு பார்த்துருப்போம். நூறை கொண்டு பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். இப்போ வகுக்கணுங்கும் போது பத்தை கொண்டு வகுக்கும் போது பத்தில் ஒரு ஜீரோ இருக்குது, அதனால ஒரு ஸ்தானம் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். இப்போ ஆறுக்கு வலது பக்கம் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் புள்ளி இருக்குது. அந்த புள்ளி என்ன செய்யுதுன்னா ஒரு ஸ்தானங்கள் முன்னாடி வருது. அப்போ புள்ளி ஆறு. இந்த புள்ளி தெரியணுங்கிறதுக்காக நம்ம முன்னாடி என்ன செஞ்சுக்கிட்டோம்? ஜீரோ சேர்த்துக்கிட்டோம். இந்த முறையில் இந்த கணக்கை செய்யலாம். இன்னொரு முறை என்ன முறை இருக்குது அப்படின்னாக்கி இந்த மூணை ஐந்தால் வகுக்கணும். இதே கணக்கை மூணு பை ஐந்தை மூணுங்கிற எண்ணை நம்ம என்ன செய்யணும்? ஐந்தால் வகுக்கணும். மூணுங்கிற நம்பருக்கு அப்புறமா என்ன இருக்குன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாமல் என்ன இருக்கு? புள்ளி இருக்கு. இந்த புள்ளிக்கு அப்புறம் எத்தனை சீரோ வேணாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? சேர்த்து கொள்ளலாம். இப்போ இந்த மூணுல எத்தனை அஞ்சு இருக்குன்னாக்கி இல்லை. அப்போ ஜீரோ அஞ்சு ஜீரோ. இப்போ மூணுல இருந்து ஜீரோ கழிச்சிங்கன்னா மூணு. அடுத்து இந்த ஜீரோ இறக்குங்க முப்பது. இந்த புள்ளியை மேலே போட்டுக்கிடுங்க, ஈவுல போட்டுக்கிடுங்க. இப்போ முப்பதுல எத்தனை அஞ்சு இருக்குன்னு பாருங்க, ஆறு அஞ்சு முப்பது. சரிதானா? இதுக்கு ஆன்சர் நேரடியாக என்ன செஞ்சிருது? கிடைச்சிருது. இப்போ இதே மாதிரி இந்த பகுதி வந்து அஞ்சு இல்லாமல் ஒரு மூணு ஏழு ஒன்பது ஆறு இந்த மாதிரி எண்கள்லாம் பகுதியில் இருந்ததுன்னா இந்த முறையில் செய்ய முடியாது.
அதுக்கு எல்லாமே இந்த முறையில் தான் செய்யணும். அப்போ இந்த முறை தெரிஞ்சதுன்னா எந்த முறையில் வேணாலும் நம்ம செஞ்சிடலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கி இப்போ ஒன்றின் கீழ் மூணு அப்படின்னு இருக்கு. இப்போ இதை இந்த முறையில் என்ன செய்ய முடியாது? பத்தாக மாற்ற முடியாது. ஒருவேளை ஒன்றின் கீழ் எட்டுன்னு இருந்ததுன்னா அதை நூற்றி இருபத்தஞ்சை கொண்டு பெருக்கணும்னா ஆயிரமாக மாறிடும். அந்த கணக்குக்கு அப்படி செய்யலாம். இந்த கணக்குக்கு இதே முறையில் தான் செய்ய முடியும். அப்போ என்ன செய்ய முடியும் அப்படின்னாக்கி ஒன்றை மூணால் நம்ம வகுக்கணும். அப்போ ஒன்றை வகுக்கும்போது ஒன்றுக்கு அப்புறமா நம்ம புள்ளி வச்சுட்டு எத்தனை சீரோ வேணாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சேர்த்துக்கலாம். ஒன்றில் எத்தனை மூணு இருக்கு? ஜீரோ மூணு ஜீரோ ஒன்று போட்டுக்கிடுங்க. இப்போ ஜீரோ இறக்கிக்கிடுங்க பத்து. இங்கே பார்த்தீங்கன்னா புள்ளியை மேலே ஈவில் வச்சுக்கிடுங்க. பத்தில் எத்தனை மூணு இருக்குது? மூணு மூணு ஒன்பது, மறுபடி ஒன்று, மறுபடி ஒரு ஜீரோவை இறக்குங்க பத்து மூணு, மறுபடி ஒன்பது, மறுபடி ஒன்று, மறுபடி ஜீரோ இறக்கிடுங்க. இது என்ன செய்யணும், அப்படியே ரொட்டேஷனாக போய்கிட்டே இருக்கும். சரிதானா? ஜீரோ புள்ளி மூணு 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 மூணுன்னு என்ன செய்யும், இது வந்து தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்கும். சரிதானா? இந்த மாதிரி நம்ம என்ன செய்யலாம், ஒரு பின்ன நம்பரை தசம எண்ணாக மாற்றலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தசம எண்ணு கொடுத்துருக்குறாங்க. இந்த தசம எண்ணை எப்படி பின்னமாக நம்ம மாற்றணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கி மூணு புள்ளி ஏழு அஞ்சு அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இந்த நம்பரை எப்படி நம்ம பின்ன நம்பராக மாற்றுது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த தசம எண்ணுக்கு கீழ்ப்பகுதியில் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அந்த எண்ணுக்கு கீழே என்ன இருக்கு? ஒன்று இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம், முன்னாடியே பார்த்துருக்கோம். எந்த ஒரு எண்ணாக இருந்தாலும் வலது பக்கம் புள்ளி இருக்கு. சரிதானா? முன்பக்கம் என்ன இருக்கு? பிளஸ் இருக்கு. கீழ்ப்பக்கம் என்ன இருக்கு? ஒன்று இருக்கு. பகுதி ஒன்று இருக்கு. அதனுடைய அடிமானம் அடுக்கு அடுக்கு வந்து ஒன்று அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இந்த நம்பருக்கு கீழே ஒன்று இருக்குதாப்புல வச்சுக்கிடுங்க. இப்போ மூணு புள்ளி ஏழு அஞ்சு இந்த புள்ளியை நீக்கணும் அப்படின்னம்னா நம்ம நூறை கொண்டு பெருக்கணும்னா இந்த புள்ளி எங்கே வந்துடும்? இந்த பக்கம் வலது பக்கம் வந்துடும். ரெண்டு ஸ்தானங்கள் தள்ளி போடும்போது முந்நூற்றி எழுபத்தஞ்சாயிரம். அப்போ நூறை கொண்டு பெருக்கும்போது இது ஒரு முழு எண்ணாக நமக்கு மாறுது. அப்போ ஒரு பின்னத்தினுடைய தொகுதியை நூறால பெருக்கும்போது அதனுடைய பகுதியையும் நம்ம என்ன செய்யணும்? நூறால பெருக்குனா தான் அதனுடைய மதிப்பு வந்து மாறாது. அதனால நூறால நம்ம வந்து பெருக்குதோம். நூறால பெருக்கும்போது இது என்ன ஆயிருது? முந்நூற்றி எழுபத்தி ஐந்துன்னு ஆயிருது. இது ஒன்னையும் நூறையும் பெருக்கும்போது நூறுன்னு கிடச்சிருது. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா அடி கொடுக்கலாம். இந்த அடி கொடுக்கும்போது என்ன செய்யணும்னா ஒரே வாய்ப்பாடை நம்ம என்ன செய்யணும், ரெண்டு பக்கமும் யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு இது ஐந்தாவது வாய்ப்பாடில் அடி கொடுக்கலாம். ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ஒரு ஜீரோ இருக்கு, ஜீரோ போட்டுக்கிடுங்க. இங்கேயும் அதே ஐந்தாவது வாய்ப்பாடில் செய்யணும். ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, மீதி ரெண்டு இருக்கு இருபத்தஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. மறுபடியும் என்ன செய்யலாம், அஞ்சால் அடி கொடுக்கலாம். நாலஞ்சு இருபது, இது எத்தனை, ஒரு அஞ்சு அஞ்சு, மீதி ரெண்டு இருக்கு இருபத்தஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ இது என்ன கிடைக்குனாக்கி பதினைந்தின் கீழ் நாலுன்னு கிடைக்கி. இதை ஒரு தகா பின்னமாக இருக்கு. இதை நம்ம என்ன செய்யணும், ஒரு கலப்பு பின்னமாக மாற்றணும். அப்போ பதினஞ்சுல எத்தனை நாள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு நான்கு பன்னிரெண்டு, மீதி என்ன இருக்குது? ஒரு மூணு இருக்குது. அப்போ மூணு மீதியை மேலே போட்டுக்கிடுங்க. இந்த பகுதி கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதியை இங்கே எழுதிக்கிடுங்க. அப்போ மூணு மூணின் கீழ் நான்கு, மூணே முக்கால் அப்படின்ட்டு வரும். இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கி எல்லா பின்ன எண்களுக்கும் இந்த மாதிரி ஒரு முழு எண் வந்து அதுக்கப்புறம் ஒரு தசம எண் இருக்கும்போது இந்த மூணை வச்சுக்கிட்டு இந்த எழுபத்தஞ்சுக்கு மாத்திரம், இந்த புள்ளி ஏழு அஞ்சுக்கு மாத்திரம் நம்ம கண்டுபிடிச்சு கூட நம்ம இது பண்ணலாம். அப்படி பண்ணனாலும் இதே மாதிரி தான் ஆன்சர் வரும். இந்த புள்ளி ஏழு அஞ்சுங்கிறதுக்கு மூணு பை நாலுன்னு வரும். அப்போ நம்ம இந்த முழு எண் பகுதியை போட்டுட்டு அப்படி கூட நம்ம என்ன செய்யலாம் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த மூணு புள்ளி ஏழு அஞ்சு மாதிரியே வேற எண்களுக்கும் நம்ம இதே மாதிரி என்ன செய்யலாம், கணக்கு செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி உதாரணத்துக்கு ரெண்டு புள்ளி இருபத்தி ஐந்து இப்படி இருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கி நம்ம இந்த முழு எண் பகுதியை அப்படியே வச்சுக்கலாம். இந்த ரெண்டுங்கிற நம்பரை அப்படியே வச்சுக்கலாம். புள்ளி ரெண்டு அஞ்சுக்கு மாத்திரம் நம்ம என்ன செய்யலாம், பின்னமாக மாற்றலாம். அப்போ இந்த புள்ளி ரெண்டு ஐந்தின் கீழே ஒன்று இருக்குது. இந்த புள்ளி நமக்கு தூர போகணும்னா என்ன செய்யணும், நூறை கொண்டு நம்ம பெருக்கணும். அப்போ நூறை கொண்டு பெருக்கலாம். பகுதியையும் என்ன செய்யணும், நூறை கொண்டு பெருக்கணும். அப்போ இது என்ன ஆகும், இருபத்தி அஞ்சு ஆகும். இது நூறு ஆகும். இதை நீங்கள் அடித்து போடுங்க. ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சி நூறு. அப்போ ரெண்டு ஒன்று பை நாலுன்ட்டு நம்ம என்ன செய்யலாம், இந்த கணக்கை இப்படி செய்யலாம். இதே மாதிரி மற்ற கணக்குகளையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக இந்த பின்ன பகுதியில் நம்ம என்ன செய்யலாம், மற்ற கணக்குகளையும் செய்யலாம். நன்றி, வணக்கம்.